கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக தான் இருக்கும். இந்த நாளை கூடி வந்திருக்கிறவங்க ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பார். நீங்க கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால, கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்கறதுனால உங்க யாருமே ஆண்டவர் வெட்கப்பட்டு போக விட மாட்டாரு. ஆஹ் உங்க மத்தியில கடந்த நாட்களை வந்து ஆஹ் வந்து இந்த ஆ- அதாவது ஆண்டவருடைய மந்தையில இருக்கிறது, ஆண்டவருடைய மேய்ச்சலின் ஆடுகளா இருக்கிறவங்களுக்கு ஆண்டவர் என்ன செய்யறாருங்கிறத நம்ம பார்த்தோம். இந்த நாளையும் பாருங்க, நம்ம ஒவ்வொருத்தருமே ஏசப்பா என்ன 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 நான் நினைச்சிருக்காரு தெரியுமா? ஆடுகளாக நம்மள நினைக்கிறார். அவருடைய மேய்ச்சலின் ஆடுகளாக நினைக்கிறார். இப்ப ஆடு வந்து என்ன சொன்னா முற்றிலுமாக எஜமானனே நம்பி இருக்கும். ஆஹ் தன்னை மேய்க்கிற அந்த மேய்ப்பருக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கிறதாவும், அந்த மேய்ப்பரே நம்பி நமக்கு நல்லா தலை வெட்டி போடுவாங்க, நல்லா த- நல்லா புல்லுக்கு ஓட்டிட்டு போவாங்க, நம்மளை நல்லா மேய்ப்பாங்க அப்படின்னு சொல்லி முற்றிலுமாக தனக்கு மேய்ச்சனா இருக்கிற அந்த மேய்ப்பன் நம்பி அந்த ஆடு இருக்கிறது போல அப்படி இருந்துச்சுன்னு சொன்னா கண்டிப்பா அந்த அந்த ஆடு நல்ல ஒரு செழிப்புள்ள ஆடாக இருக்கும். அது மட்டும் இல்ல, நல்லா மேய்ச்சலை கண்டடையும். அதே போல அந்த ஆடு வந்து ஆஹ், அடு- அடுத்து என்ன ந- வந்து அக்கம் பக்கத்துல எங்கேயுமே வேற எதுவுமே பார்க்காது. அவன் முற்றிலுமாக மேய்ப்பனே நம்பி மேய்ப்பனை பின்னால சென்றுச்சுன்னா போச்சுன்னா கண்டிப்பா அது ஆசீர்வாதமா இருக்கும். அதுதான் இந்த யோவான் பத்தாம் அதிகாரத்திலே நம்ம விதமா பார்க்கிறோம். நீங்க எல்லாருமே எத்தனை பேரும் படிச்சிருப்பீங்க. ஆஹ் அதான் சற்று உங்க மத்தியில ஞாபகப்படுத்தி விடுறேன். ஆஹ் பாருங்க, இன்னைக்கு ஆண்டவர் ஆஹ் வந்து யோவான் பத்து ஒன்பது ஆஹ் அதுல ஒரு ரெண்டு மூணு வருஷம் வாசிக்கிறேன். நானே வாசல், என் வழியாய் ஒருவன் பிரவேசித்தா அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். இப்ப ஆண்டவருடைய வழியில ஒருவர்கள் வந்தா, ஆண்டவரை நம்பி ஆண்டவருடைய வழியில வரும் பொழுது, அவருடைய மந்தைக்கு வரும் பொழுது, அவருடைய மந்தையில இருக்கும் பொழுது உள்ளும் புறம்புமாக மேய்ச்சலை கண்டடைவார்கள். மேய்ச்சலை கண்டடைவார்கள்னா என்ன? அவர்களுக்கு பசி வராது, தாகம் வராது, வறுமை வராது, கஷ்டம் வராது. அதே போல வந்து எந்த ஒரு சோதனைகள் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர்கள் வந்து அஹ், மேய்ச்சலை கண்டடைவார்கள், ஆசீர்வாதத்தை கண்டடைவார்கள். நல்ல ஒரு செழிப்பா வருவார், ஒரு ப- பசுமையை கண்டடைவார்னா அந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அது மட்டும் இல்ல, அவன் ரட்சிக்கப்படுவான்.
அவங்க ரட்சிக்கப்படுவாங்க. எப்படி ரட்சிக்கப்படுவாங்க? ஆண்டோட பிள்ளைகளாகவும் ரட்சிக்கப்படுவாங்க. தீமையிலிருந்து, ஆபத்திலிருந்து, இக்கட்டுகளிலிருந்து அவங்க தூக்கி எடுத்து காப்பாத்துறதுதான் ரட்சிக்கிறது. இப்போ ஒரு ஒருத்தரை வந்து ஒரு அக்கினிக்குள்ள மா மாட்டிக்கிட்டாங்க, அல்லது ஒரு இடிபட்ட ஒரு கட்டடத்துக்குள்ள மா மாத்தி மாட்டிக்கிட்டாங்க. அவர்களை அந்த இக்கட்டுல இருந்து, அந்த தீயில இருந்து, அல்லது அந்த கட்டட இடிகளுக்குள்ள மாட்டிக்கிட்ட அவர்களை வெளியில மீட்டு எடுத்து விடுறதான் என்ன செய்வாங்க? ரட்சிக்கப்படுறது, காப்பாற்றப்பட்டதுக்கு ரட்சி ரட்சிக்கப்படுறதுக்கு அர்த்தம். அப்ப காப்பாற்றப்படுவார்கள், ரட்சிக்கப்படுவார்கள். அந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அடுத்து பாருங்க, வந்து இன்னைக்கு உலகத்தை நம்பி போகும் பொழுது, உலகத்தை பின்னால போகும் பொழுது அங்கே நம்ம அழிவை தான் பார்க்கிறோம். பத்துல நம்ம பார்க்கிறோம், திருட திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே வருகிறான் அன்றி வேற ஒன்றுக்கு வாரான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அதை பரிபூர்ண அடையவும் வந்தேன். அந்த இடத்துல பார்க்கிறோம், அது பரிபூர்ண படமும் வந்தேன். அது இந்த இடத்துல நம்ம பாக்குற பாருங்க, அதுக்கு ஜீவன் கொடுக்க. இப்ப சித்திரமான கிடந்த அந்த நிலையில அழிஞ்சு போகமான அழி அழிவுக்கு நேராக போய் கொண்ட கொண்டிருக்கிற அந்த ஆத்மாவை மீட்டு எடுத்து அதுக்கு ஜீவனை கொடுத்து அதை காப்பாத்துறதுக்கு ஆண்டவர் இந்த உலகத்துல வந்தார். நம்ம எல்லாருமே பாவத்துல பா- இந்த உலகத்துல வந்து கஷ்டத்துல நஷ்டத்துல வந்து செத்து போயிருவோம். எத்தனையோ பிரச்சனை குழப்பங்களை பார்த்து செத்து போயிருங்கிற நிலையில இருந்த, பாவத்திலே செத்து போய் செத்து மாண்டு போயிருங்கிற நிலையில இருந்த நம்மள ஆண்டவரு மீட்டு எடுத்து அதை பரிபூர்ண படவும் வந்தேன் அப்படின்னா ஜீவன் கொடுக்க வந்தேங்கிறத அந்த இடத்துல ஆண்டவர் சொல்றாரு. நானே நல்ல மேய்ப்பான், நல்ல மேய்ப்பான் ஆடு இருக்கா அந்த ஜீவனை கொடுப்பானா. அப்ப ஆண்டவரே நல்ல மேய்ப்பனாக இருந்து நமக்காக ஜீவனே கொடுத்தார். அப்ப நமக்கு தேவைகள் ஆண்டவர் என்ன சந்திக்காம இருக்க மாட்டார். கண்டிப்பா நமக்கு என்ன தேவைங்கிறது தெரியும். இதுல மூணாவது வருஷத்துல ஒரு, ஒரு இடத்துல பாருங்க பாக்குறான், வாசலை காக்கிறவன் அவனுக்கு திறக்கிறான், ஆடுகளும் அவன் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது. அவன் தன்னுடைய ஆடுகளை பேர் சொல்லி கூப்பிட்டு அவைகளை வெளியே நடத்தி கொண்டு போகிறான். தன் ஆடுகளை பேர் சொல்லி கூப்பிடுவாராம். நம்ம ஒவ்வொருத்தரோட பேருமே ஏசப்பாவுக்கு நல்லாவே தெரியும். அவர் அவருடைய வந்து இருக்கிற, அவருடைய சபைக்குள்ள இருக்கிற, அவரை நம்பி இருக்கிற உங்க ஒவ்வொருத்தருடைய பேர் அவருக்கு தெரியும். உங்களுடைய சூழ்நிலைமை என்னங்கிறது தெரியும், உங்களுடைய கஷ்டம் என்னங்கிறது தெரியும், உங்களுடைய வியாதி என்னங்கிறது தெரியும், உங்களுடைய தேவைகள் என்னங்கிறது தெரியும், நீங்க எந்த நிலையில இருக்கிறீங்கிறது தெரியும், எந்த நிலையில நீங்க அழுது கொண்டு இருக்கிறீங்கிறது தெரியும். உங்க பேரே பார்த்திருக்கிறவரு கண்டிப்பா உங்களோட தேவைகளும் என்னங்கிறது உங்களோட இருதயத்தை ஆண்டவர் பார்க்கிறார். மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறார். மனுஷன் சொல்லியிருக்க போல உங்களோட இருதயம் எந்த அளவுல நொறுங்கி போயிருக்கிறது, எதை நம்பி இருக்கிறது, எதை நீங்க வந்து தேடி கொண்டிருக்கிறியா, எதை விரும்பி கொண்டிருக்கிறியா, அதே போல உங்களோட இருதயம் எந்த அளவுல வந்து ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்குது, ஆண்டவரை நம்பி இருக்குங்கிறதெல்லாம் அவர் பார்த்து கொண்டிருக்கிற தேவன்.
உங்களுடைய பேரை சொல்லி உங்களை அழைத்து உங்களுடைய தேவைகளை கொடுத்து அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் உங்களுக்காக ஜீவனை கொடுத்த தேவன். மற்ற எல்லா ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு கொடுக்கிறது ரொம்ப லேசான காரியம். உங்களுக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்தார். அதனால அவர் நல்ல மேய்ப்பனா இருக்கிறதுனால நீங்க அந்த மேய்ப்பன் வந்து அந்த மந்தையில அந்த சபைக்குள்ள நீங்க இருக்கும் பொழுதே, அவரை நம்பி இருக்கும் பொழுதே, அந்த மேய்ப்பனை நீங்க நம்பி இருக்கும் பொழுதே உங்களுக்கு குறைவே வராதபடி ஆண்டவர் செழிப்பை தந்து நல்ல மேய்ச்சலை ந- நடத்தி உங்களை பேர் சொல்லி அழைத்து உங்களுடைய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் ஆண்டவர் பொறுப்படுத்தி நடத்துவாரு. உங்களுக்கு இந்த வாரம் ஆசீர்வாதமா இருக்கும்னு சொல்லி நான் இந்த வார்த்தைகளை சொல்லி முடிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரா.